Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பாலசிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக்கொள்வதில்லை என்றான். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். பாலாக் ராஜா அழைத்ததின் பேரில் பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க சென்றான். ஆனால் தம் ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று கண்ட பிலேயாம் பாலாக்கிடம், அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பாலசிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும், அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக் கொள்வதில்லை என்றான். யாக்கோபு, யூதாவே, சகோதரரால் புகழப்படுபவன் நீயே, உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரின் மேல் இருக்கும், உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள். யூதா பாலசிங்கம், நீ இரையை கவர்ந்து கொண்டு ஏறி போவாய் என்று ஆசீர்வதித்திருக்கிறார். மேலும் யாக்கோபிலே மீதியானவர்கள் சிங்கம் காட்டு மிருகங்களுக்குள்ளே இருக்கிறதற்கு சமானமாகவும், கடந்து போய் மிதித்து தப்புவார் இல்லாமல் பீறி போடுகிற பாலசிங்கம் ஆட்டு மந்தைக்குள்ளே இருக்கிறதற்கு சமானமாகவும் ஜாதிகளுக்குள் அநேக ஜனங்களின் நடுவிலே இருப்பார்கள் என்று கர்த்தரும் மீகா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லி இருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் தான் சிங்கங்கள். சர்வ வல்லமை உள்ள தேவனும் நம்மை இப்படித்தான் ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் நம்மை ஜனங்களுக்குள்ளே சிங்கங்களாக வைத்திருக்கிறார். ஒருவேளை சத்துருவானவன், எதிராளியானவன் சிங்கம் போல நமக்கு எதிராக கர்ச்சித்து வரலாம், நம்மை பயமுறுத்தலாம். அதே போல் சிங்கம் போல கர்ச்சித்து நம்மை பயமுறுத்த சத்ருவானவன் எதிர்த்து வந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இறங்கி அவனை பீறி போட செய்வார். கர்த்தரோடு இருந்து அவர் ஆசீர்வாதத்தை பெற்ற சிம்சோனுக்கு எதிராக கர்ஜிக்கிற பாலசிங்கம் ஒன்று வந்தது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதால் அவன் தன் கையில் ஒன்றுமில்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல கிழித்து போட்டான். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதின் ஆட்டை பிடிக்க வந்த சிங்கத்தை கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற தாவீது கொன்று போட்டான். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தானியேலை பிடிக்காதவர்கள், எதிர்த்தவர்கள், சத்துருக்கள் சிங்க கெபியில் போட்டபோது துதி செய்த தானியேலுக்காக சிங்கங்களின் வாயை கர்த்தரே கட்டினார். மேலும் கர்த்தர் ஓசியா தீர்க்கதரிசியிடம், நான் எபிராயிமுக்கு சிங்கம் போலவும் யூதாவின் வம்சத்தாருக்கு பாலசிங்கம் போலவும் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நாம் கர்த்தருடைய ஜனமாக இருந்தால், கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்களாக இருந்தால் சிங்கமாகவும் பாலசிங்கமாகவும் இருக்கலாம். சத்துருவானவன் சிங்கம் போல கர்ச்சித்து நமக்கு எதிர்த்து வந்தால், பயமுறுத்த வந்தால், கர்த்தருடைய ஆவியானவர் தாமே நம்மேல் இறங்கி அதன் வாயை கிழித்து போடுவார், அதன் வாயை கட்டி போடுவார். எனவே கர்த்தருடைய ஜனமே, யூதராஜ சிங்கத்தின் பிள்ளைகளே, நாமே சிங்க குட்டிகள், சிங்கங்கள், பாலசிங்கங்கள். நமக்கு எதிராக எந்த சத்துரு வந்தாலும் எதிர்த்து நிற்போம், துணிந்து நிற்போம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், நம்மேல் இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருப்பதால் சிங்கம் போல வருகிற எதிராளிகள் நமக்கு எதிராக இனி வருவதில்லை. யூத ராஜசிங்கம் வெற்றி கொடி ஏற்றி நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை சுற்றி இருக்கிற பொறாமைக்காரர்களும் வஞ்சகர்களும் வீம்புக்காரர்களும் துரோகிகளும் சத்துருக்களும் எதிராளிகளும் சிங்கம் போல கர்ச்சித்து எங்களுக்கு எதிராக வந்தாலும் நாங்கள் உம்முடையவர்களாக, உம்முடைய ஜனமாக, கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்களாக, அபிஷேகத்தை பெற்றவர்களாக இருப்பதால் எங்களுக்கு எதிராக சிங்கம் போல வருகிற சத்துருக்களின் வாய்களை கிழித்து போடவும் கட்டி போடவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.